வயிற்றுக்குள்ள யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் திக்ர் செய்தார்கள், அல்லாஹ் வெளியே எடுத்தான். கஷ்டத்தின் பொழுது திக்ர் வெளியே கொண்டு வந்து சேர்க்கும். நெருப்புக்குள்ள போடப்பட்ட இப்ராஹிம் செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோடு இருந்த சஹாபாக்கள் எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். திக்ர் தான் மனிதனை பாதுகாக்கும். மீனுக்குள்ள போடப்பட்ட எனக்கு என்ன தந்திரம் தெரியும், என்ன ட்ரிக்ஸ் தெரியும் இல்ல. பலவுல அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர் தஸ்பீஹ் செஞ்சு திக்ர் செய்யாமல் இருந்தால் கியாமத்து வரை மீன் வயிற்றுக்குள்ளே இருந்திருப்பார். குர்ஆன் திக்ர் மனிதனை பாதுகாக்கும், திக்ர் மனிதனை பாதுகாக்கும். சொல்றேன், உள்ளத்துக்கு பிரச்சனையா கஷ்டமா அடிக்கடி சொல்லுங்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களோட கஷ்டத்தை மனிதர்கள்ட்ட போய் சொல்லாதீங்க. முடியவே முடியாது என்று சொன்னா யார்கிட்டயாவது நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, அல்லாஹ்ட்ட சொல்லுங்க. மனிதர்கள் உங்களோட கஷ்டங்களை வச்சே உங்களை வந்து உங்களோட இதயத்தை காயப்படுத்துவாங்க. உதவி செய்துவிட்டு பின்னால் சொல்லி காட்டுவார்கள். நீங்க கஷ்டம் நண்பர் என்று நினைத்து ஒன்றை சொல்வீர்கள், அவர்கள் உங்கள் பகைவரிடத்தில் அதை சொல்லி உங்களை இழிவுபடுத்துவார்கள். நண்பனாக இருக்கும் பொழுது ரகசியத்தை பாதுகாப்பார்கள், உங்களை விட்டு பிரிந்தால் நீங்கள் சொன்ன ரகசியத்தை வைத்தே உங்களை இழிவுபடுத்துவார்கள். மனிதர்களை சார்ந்திருக்க வேண்டாம், மனிதர்களை நம்பிவிட வேண்டாம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, அல்லாஹ்வோட திக்ருக்கு உதவியாக இருக்கிற மனிதர்களை தவிர வேற யாரோடையும் நீங்கள் பழக வேண்டாம். மனிதர்களோடு பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே சாக்கடை. ஏண்டா அல்லாஹ்வோட திக்ரை விட்டு உங்களை தூரமாக்கும் என்றா அது சாக்கடை. சகோதரர்களே, அல்லாஹ்வோட திக்ரோட உள்ள மனிதனோட நீங்க வாழ்றீங்க, உங்களோட வீடு திக்ரோட இருக்குதுண்டா அதெல்லாம் சொர்க்கத்துல பூங்காக்கள். சொர்க்கத்துல பூங்காக்களை விட்டுட்டு உங்களோட நண்பர் ஒரு வாரார், அவரோட பேசினா திக்ரை தான் பேசுவார், அல்லாஹ்வுடைய சிந்தனை தான் வரும்டா பேசுங்க. எந்த நண்பனால உங்களோட ஈமானுக்கு பாதிப்பு அவனை விட்டுருங்க, அது திக்ர், அல்லாஹ்வுக்கா செய்த திக்ர். மனிதர்களை சார்ந்திருந்தால், மனிதர்களை நம்பி போனா மனிதர்கள் எங்களை திருப்திப்படுத்துவார்கள், மனிதர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள், மனிதர்கள் எங்களை பாதுகாப்பார்கள் என்று நினைத்தால் அதை போன்று மிகப்பெரிய முட்டாள்தனம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் அப்படித்தான். தனக்கு யாரை பிடிக்குதோ பாராட்டுவார்கள், யாரை பிடிக்கலையோ அவர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. மனிதர்கள் நல்லது ஒன்று அவர்களுக்கு செய்தால் அவர்கள் உங்களை பற்றி பாராட்டுவார்கள், புகழ்வார்கள். நீங்க நல்லது செய்கிறீங்க ஆனா உங்களை பிடிக்காது என்றால் உங்களை விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள். கட்டம் கட்டமாக மாறுவார்கள். இன்றைக்கு நீங்க ஒருவர் நேசிப்பீங்க, நாளைக்கு அவரை எதிரியாகிவிடுவார். எனவே மனிதர்களுடைய நிலை ஒரு ஒன்றாக இருக்காது. ஆனால் அல்லாஹ் பாதுகாத்த திக்ருக்கு உதவியாக இருக்கின்ற அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்கின்ற நண்பர்கள், அதையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்ல நண்பர்கள் கஸ்தூரி விற்கிற வியாபாரியை போன்று. அவன் கஸ்தூரி அவங்களுக்கு தராட்டியும் அவனுக்கிட்ட போனா அந்த வாசமாவது கிடைக்கும்.
அதனால எப்பொழுதுமே திக்ரோட வாழுங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். என்ன கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் இடத்துல கையேந்துங்க, அதுக்கு புறம் மனிதன் போங்க. நாங்க கஷ்டம் வந்தோடனே ஓடி போய் முதலாவது எல்லாத்தையும் புலம்ப வேண்டிய எல்லாத்தையும் புலம்பியாச்சு. பொறுமை செய்யுங்க, பொறுமை செய்யுங்க, பொறுமை செய்யுங்க, உங்களோட உரிமையை விட்டு விடாதீர்கள். ஆனால் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. உள்ளத்தினுடைய ஆழத்திலே காயங்கள் நிறைந்திருக்கின்ற பொழுது, கண்ணீர் வெளிப்பட்டு கைகள் உயர்கின்ற பொழுதுதான் அல்லாஹு தாலா ரசிக்கின்றான். அதை அல்லாஹ் அதை ரசித்து பார்க்கிறான். ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா, நீ கண்ணீர் வடித்து தனிமையில் எனக்காக திக்ரை செய்தால் உன்னை நான் எல்லோரும் பார்க்கின்ற அரிசின் நிழலை உனக்கு தருவேன். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரர்களே, எனவே நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு நிறைய திக்ர்களை வாழ்க்கையில் சொல்லி தந்தார்கள். அதெல்லாம் வார்த்தையோடு காற்றோடு காற்றாக செல்கின்ற வார்த்தைகள் அல்ல. அந்த ஒவ்வொன்றும் சுபஹானல்லாஹ், நீ தூய்மையானவன், பாவ நீ எந்த குறைகளும் இல்லாதவன், நீ மிகப்பெரியவன், நீதான் உயர்ந்தவன், உன்னை தவிர வேற யாருமே வணங்குறதுக்கு யாருமே கிடையாது என்று உள்ளத்துல உணர்ந்து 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 சொல்லி பாருங்க. சுபஹானல்லாஹ், அது உங்களை பாருங்க.